எனவே உங்களுக்கு பக்கத்திலேயே திருநெல்வேலியிலே அரசு சட்டக்கல்லூரி இருக்கிறது. கன்னியாகுமரியில் ஒரு தனியார் சட்டக்கல்லூரி இருக்கிறது. அது கட்டணம் நீங்கள் ஜாஸ்தி என்று சொன்னீர்கள். திருநெல்வேலி அரசு சட்டக்கல்லூரியை பயன்படுத்திக் கொள்ளலாம். நிறைய பேர் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் பார்த்தால் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய அரசினுடைய நிதிநிலைக்கேற்ப அரசினுடைய கொள்கை மாவட்டத்துக்கு ஒரு சட்டக்கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்பதுதான். ஆனால் நிதிநிலைக்கேற்ப ஒரு சட்டக்கல்லூரி துவங்குவது என்பதற்கு நான் நிறைய தடவை சொல்லிவிட்டேன். அதிகமான தொகை செலவாகின்ற காரணத்தாலே இந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு சட்டக்கல்லூரி துவங்குவது.
VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று நடைபெற்ற தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடரில் சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் முன்னிலையில ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கப்படுகிறது. கன்னியாகுமரியில அரசு சட்டக்கல்லூரி ஒன்று கிடையாது, தனியார் சட்டக்கல்லூரி ஒன்று தான் இருக்கிறது. அந்த தனியார் சட்டக்கல்லூரியில அதிக அளவுல கட்டணம் வசூலிக்கிறதால தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு சட்டக்கல்லூரியை கன்னியாகுமரியில நீங்க வைப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது அதற்கு தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் என்ன ஒரு பதில் சொல்லியிருக்காரு தெரியுமா? இதெல்லாம் எவ்வளவு ஒரு தெனாவட்டான பதில். இங்க கன்னியாகுமரியில நீங்க ஒரு சட்டக்கல்லூரி இருக்குன்னு சொல்றீங்க, தனியார் சட்டக்கல்லூரி, அதுல பீஸ் அதிகமா வாங்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்படியே பக்கத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல அரசு சட்டக்கல்லூரி ஒண்ணு இருக்குது. இங்க சட்டம் படிக்க முடியாதவங்க நீங்க திருநெல்வேலி மாவட்டத்துல போய் அந்த அரசு சட்டக்கல்லூரியில போய் படிங்க, இப்போதைக்கு கல்லூரி அமைப்பதற்கு எங்கள்கிட்ட நிதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தெனாவட்டான விஷயம் இது, எவ்வளவு பெரிய தெனாவட்டான பதில் இது. என்ன சொல்லியிருக்கணும் ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருக்கிற என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க பரிசீலனை பண்றோங்க, விரைவில் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கிறோங்க, இப்படிதானே சொல்லணும். அதை விட்டுட்டு பக்கத்து மாவட்டத்துல சட்டக்கல்லூரி இருக்கு, நீ போய் அங்க போய் படினாக்க நீ எதுக்கு சட்டத்துறை அமைச்சராக இருக்கிற, எதுக்கு ஒரு இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் வச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். அப்போ ஒரு சட்டக்கல்லூரியை அமைக்க ஒரு கோரிக்கை வருதுனாக்க நாங்க பரிசீலனை பண்றோங்க, நாங்க ஆய்வு பண்ணி முடிவெடுக்கிறோங்க, அல்லது சற்று காலம் அவங்க பொறுங்க அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு எங்க கிட்ட நிதி கிடையாது, பக்கத்து மாவட்டத்தில் ஒரு அரசு சட்டக்கல்லூரி இருக்கு, அங்க போய் படிங்கன்னு சொல்றேன்னா எல்லாம் எவ்வளவு பெரிய ஆணவம். சரிங்க, கன்னியாகுமரியில சட்டக்கல்லூரி அமைப்பதற்கு உங்களுக்கு நிதி கிடையாது, அரசு கிட்ட நிதி கிடையாது. சரி, தொடர்ச்சியாக வரியை வந்து உயர்த்திக்கிட்டே வரீங்களே, மின்சார வரியை உயர்த்திருக்கீங்க, பத்திரப்பதிவு வரியை உயர்த்தி இருக்கிறீங்க, வணிக வரி மின்சாரம் அது தனியாக வேற உயர்த்தி இருக்கிறீங்க, பெட்ரோல் டீசல் விலைகள் எல்லாம் உயர்ந்திருக்கிறது. அப்ப இந்த வரி வருமானம்லாம் எங்க தான் போகுது? இது மட்டும் அல்லாமல் டாஸ்மாக்ல வேற நீங்க வருமானம் ஏற்றி இருக்கிறீங்க. கடந்த ஆண்டுகளை விட டாஸ்மாக்ல அதிகபட்ச வருமானம் ஏற்றிருக்கிறீங்க. அந்த வருமானம்லாம் எங்க தான் போகுது? அப்ப இந்த வருமானம்லாம் இவ்வளவு வந்தும் கூட, இவ்வளவு இரட்டிப்பாக வரியை ஏற்றியும் கூட உங்களுக்கு நிதி பற்றாக்குறை வருதுன்னு சொல்லி மேலும் கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கினீங்கல்ல, அப்ப அந்த பணம்லாம் எங்க தான் போச்சு? அதை வச்சு நீங்க என்னதான் பண்ணீங்க? சரிங்க, கன்னியாகுமரியில ஒரு சட்டக்கல்லூரி அமைப்பதற்கு உங்ககிட்ட நிதி கிடையாது. அதே இன்று நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பாமக சட்டமன்ற உறுப்பினர் GK மணி எழுந்து நின்று கருணாநிதிக்கு ஏன் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க கூடாது, முன்னாள் முதல்வர்களாக இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள் பெயர்கள்லாம் பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது, ஏன் கருணாநிதி பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க கூடாது அப்படின்னு இவர் வந்து ஒரு கோரிக்கை எழுப்புறாரு. அதற்கு உடனடியாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? நாங்க தஞ்சாவூர் கும்பகோணத்துல கருணாநிதி பெயர்ல புதிய பல்கலைக்கழகங்கள் அமைப்போம் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடுறாரு. கன்னியாகுமரியில சட்டக்கல்லூரி அமைப்பதற்கு வக்கில்லாத உங்களால எப்படி கருணாநிதிக்கு பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது? அரசு சட்டக்கல்லூரி அமைப்பதற்கு மிகப்பெரிய செலவாகும்னு உங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னாரு. ஒரு சட்டக்கல்லூரியை விட ஒரு பல்கலைக்கழகம் அமைப்பதுதான் மிகப்பெரிய செலவாகும். ஒரு சட்டக்கல்லூரி அமைப்பதற்கு ஆகக்கூடிய செலவை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு செலவு ஒரு பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு தான் ஆகும். அப்போ ஒரு சட்டக்கல்லூரியை கன்னியாகுமரியில் அமைப்பதற்கு வக்கில்ல நீங்க. ஆனா உங்க தகப்பன் பேர்ல உங்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? புதிதாக 2 பல்கலைக்கழகங்களை அமைக்க போறதா அறிவிப்பு விடுறீங்க. சரி, இந்த அறிவிப்பை ஏங்க பாமக எம்எல்ஏ எழுப்புறாரு அப்படின்னு யாராவது யோசிச்சீங்களா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு ஸ்கட்ச் போட்டு கொடுத்தது, இதுக்கு பிளான் போட்டு கொடுத்தது அத்தனையுமே திமுக தான். திமுக அமைச்சரா இருக்கக்கூடிய துரைமுருகன் என்ன பண்றாருனாக்க, நேத்து ஜி.கே. மணியை தொலைபேசியின் மூலமாக அழைத்து ஜி.கே. மணி கிட்ட சொல்றாரு, ஏன்பா நாங்க கலைஞர் பேர்ல கலைஞர் பன்னாட்டு அரங்கம் கட்டுறோம், கலைஞர் தியேட்டர் கட்டுறோம், கலைஞர் கல்லூரி கட்டுறோம், கலைஞர் ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டுறோம், கலைஞர் சமத்துவபுரம் கட்டுறோம், கலைஞர் திருமண மண்டபம் கட்டுறோம், ஏன் கலைஞர் கக்குசு கூட கட்ட போறோம். ஆனா இதெல்லாம் நாங்களா செய்யறதால, நாங்களா சொல்லி வச்சு செய்யறதால எதிர்கட்சியெல்லாம் எங்களை கலாய்க்கிறான்ப்பா. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னாக்க, நீங்க குரல் எழுப்புங்க, நாளைக்கு நடக்கக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல கருணாநிதிக்கு ஒரு பல்கலைக்கழகம் வேணும் அப்படின்னு நீங்க கோரிக்கை வைங்க, நாங்க அதை அப்படியே புடிச்சுக்கிறோம். ஏன்னா எங்க தலைவருக்கு நாங்களே பல்கலைக்கழகம் அமைச்சாக்க எல்லாம் ஏற்கனவே கலாய்ச்சிட்டு இருக்காங்க, இன்னும் கலாய்ப்பாங்க. அதனால நீங்க கோரிக்கை எழுப்புற மாதிரி எழுப்புங்க, நாங்க வந்து அதை உடனே அங்கீகரிச்சு ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கிறோம், உங்களுக்கும் ஒரு பெருமை வந்த மாதிரி ஆகும். நீங்க கோரிக்கை எழுப்பிதான் இந்த பல்கலைக்கழகம் அந்த மாதிரி அந்த பெருமை உங்களை வந்து சேரும்னு சொல்லிட்டு அமைச்சர் திமுக அமைச்சர் துரைமுருகன் நேத்து ஜி.கே. மணிக்கு போனை போட்டு சொன்னதாலதான் இன்னைக்கு ஜி.கே. மணி சட்டப்பேரவையில வந்து கருணாநிதிக்கு ஒரு பல்கலைக்கழகம் ஏன் அமைக்க கூடாது, ஜெயலலிதா அவர்களுக்கு பல்கலைக்கழகம் இருக்கிறது, எம்ஜிஆர் அவர்களுடைய பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது, கருணாநிதி பெயர்ல ஏன் பல்கலைக்கழகம் அமைக்கக்கூடாதுன்னு இவர் கேள்வி எழுப்புற மாதிரி எழுப்புவோம், அதை இவர்களே ஆமோதிக்கிற மாதிரி, இவர்களே அதை வந்து வழிமொழிகிற மாதிரி, இவர்களே நாங்கள் அமைக்கிறோம் அப்படின்னு இவர்கள் பதில் சொல்லுவதும் எப்பா என்ன நடிப்புடாப்பா உங்க டிராமா, நீங்க போட்ட அந்த செட்டப் பண்ண அந்த டிராமாலாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ ஒரு பாமக எம்எல்ஏவுக்கு கருணாநிதியின் மேல் அவ்வளவு ஏன் பாசம் இப்ப தெரியுதுங்களா? இவங்க செட் பண்ணி வச்சதுன்னு சொல்லிட்டு. அப்போ உங்க தகப்பன் பேர்ல பல்கலைக்கழகம் அமைப்பீங்க, விளையாட்டு அரங்கம் அமைப்பீங்க, பன்னாட்டு அரங்கம் அமைப்பீங்க, இதுக்கெல்லாம் பணம் இருக்கிறது, கார் ரேஸ் விடுவீங்க, இதுக்கு பணம் இருக்கிறது உங்களுக்கு. ஆனா ஒரு மாநிலத்தின் கடைக்கோடி மாவட்டமாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில ஒரு சட்டக்கல்லூரி அமைப்பதற்கு உங்களுக்கு வக்கு இல்ல, துப்பு இல்லைனாக்க எதுக்கு நீங்க ஆட்சி நடத்திக்கிட்டு போறீங்க? எப்படிங்க சட்டக்கல்லூரி அமைக்கிறதுக்கு பணம் இல்லைன்றீங்க, அதே சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல நீங்க என்ன அறிவிப்பு வெளியிடுறீங்க? கருணாநிதிக்கு நாங்க பல்கலைக்கழகம் அமைப்புன்னு அறிவிப்பு வெளியிடுறீங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான நாடகம்? அப்ப இவ்வளவு நாள் நீங்க வாங்கி வச்ச 4.5 லட்சம் கோடி கடன் எங்க போச்சு? அதை வச்சு எத்தனை கல்லூரிகளை நீங்க புதுசா திறந்திருக்கீங்க, எத்தனை மருத்துவக் கல்லூரிகளை கட்டி வச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப இது மட்டும் இல்லாமல் பத்திரப்பதிவு துறையில வரி ஏத்திருக்கீங்க, மின்சாரத்துறையில வரி ஏத்திருக்கிறீங்க. அப்ப இவ்வளவு வரிகளையும் ஏத்தியும் கூட உங்களுக்கு பணம் பத்தலன்னு 4.5 லட்சம் கோடி கடன் வாங்குற அப்படின்னாக்க இது எவ்வளவு பெரிய கையாலாகாத அரசு. இந்த லட்சணத்துல போக்குவரத்து துறை வர ஊழல தள்ளாடுது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மின்சாரத்துறை அது ஒரு பக்கம் அதல பாதாளத்துல போயிட்டு இருக்கு. அப்போ எந்த ஒரு துறையும் நல்ல துறையாக இங்க செயல்படவில்லை. தொடர்ச்சியாக கடன் வாங்கி குவிக்குது இந்த திராவிட மாடல் அரசு. அப்ப இவ்வளவு வரியை ஏத்தியும் கூட உங்கள்கிட்ட கையில காசு இல்ல, ஒரு சாதாரண சட்டக்கல்லூரியை ஆரம்பிப்பதற்கு கையில காசு இல்ல அப்படின்னு கதை விடுறீங்க, கம்பி கட்டுற கதை சொல்றீங்கனாக்க, அப்ப நீங்க இவ்வளவு கடனை வாங்கி இவ்வளவு வரியை உயர்த்தி சம்பாதித்த பணம் எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சு பதுக்கி வச்சிருக்கீங்கன்றதான பொருள். அப்ப இதெல்லாம் எந்த கணக்குல போய் கேட்கறது? அப்போ இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் எவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக நடந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். இதுதான் எங்களுக்கு ஒரே கேள்வி, இதுதான் எங்களுக்கு ஆதங்கம் தாங்க முடியல. ஒரு சட்டக்கல்லூரி அமைப்பதற்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைப்பதை விட 10ல் 1 மடங்கு தான் செலவாகும் ஒரு சட்டக்கல்லூரி அமைப்பதற்கு. ஏன்னா ஒரு பல்கலைக்கழகம்னாக்க எல்லா படிப்புகளும் உள்ளடக்கியதான் ஒரு பல்கலைக்கழகம். அதுல மருத்துவம் இருக்கணும், லா இருக்கணும், இன்ஜினியரிங் இருக்கணும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கணும், இது எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு பேரு. அப்போ அந்த பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு எவ்வளவு பெரிய இடம் தேவைப்படும், எவ்வளவு பெரிய நிதி தேவைப்படும். ஆனா கருணாநிதி பெயர்ல அமைப்பதற்கு உங்களுக்கு பணம் இருக்குது, ஆனா ஒரு சட்டக்கல்லூரி அமைப்பதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்ல. சரிங்க, கருணாநிதி பெயர்ல தான் நாங்க கல்லூரி அமைப்போம், அதுக்கு தான் எங்க கிட்ட நிதி இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாக்க கன்னியாகுமரியில ஒரு சட்டக்கல்லூரி கொண்டு வாங்க, அதுக்கு உங்க தகப்பன் கருணாநிதி பெயரே தாராளமா வச்சுக்கங்க. எங்களுக்கு தேவை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் பொருளாதார அடிப்படையில் சுரண்டப்படக்கூடாது, அவருக்கு சட்டம் படிக்கக்கூடிய வாய்ப்பு அங்க கொடுக்கப்படணும்னு தான் எங்களுடைய வேண்டுகோள். அப்போ இந்த அப்பட்டமான நாடகம் இன்றைக்கு சட்டசபையில அரங்கேறுகிறது. தமிழக மக்களே நல்லா பாத்துக்குங்க, இவனோட லட்சணம் இதுதான், இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க, இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. நன்றி.